அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பதிவு, 10 ரூபாயை தொட்டாலும் அது 100 ரூபாயாக மாறுங்க. உங்களுக்கும் யோகலட்சுமி கடாட்சமும் மகாலட்சுமியின் அருளாசியும் தேவைப்படுது அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். ஏதாவது ஒரு வகையில் அதிர்ஷ்டம் நிச்சயம் உங்களுக்கும் அடிக்குங்க. இந்த பரிகாரத்தை நம்ம எப்படி செய்யணும், எத்தனை நாள் செய்யணும், எந்த நாள் செய்யணும் அப்படின்றத நம்ம இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். ஓடி ஓடி உழைக்கிறோங்க, ஆனால் கையில் 10 பைசா கூட தங்கறதில்லன்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் சில பேர் அவங்களுடைய திறமையை வச்சு போன போக்கில் பணத்தை சுலபமாக சம்பாதிச்சுட்டு போயிடுவாங்க. சம்பாதிச்ச பணத்தையும் வச்சு சீக்கிரமாக சொத்து சுகம் அப்படின்னு வாங்கிடுவாங்க. எப்படி இவங்களால் மட்டும் முடியுது, இவ்வளோ சீக்கிரத்தில் பணக்காரராயிடுறாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே யோசிப்போம். அது எப்படின்னா, சில பேருக்கு அந்த அதிர்ஷ்ட யோகம் பிறவியிலேயே இருக்குங்க. பிறக்கும்போது ஒன்றுமே இல்லாமல் பிறந்திருந்தாலும் ஒரு வயசுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா அவங்க நிறைய சொத்துக்கு அதிபதி ஆயிடுவாங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயம் சாத்தியம்தாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த யோக திசை தான் அதுக்கு காரணம். இந்த அதிர்ஷ்ட காற்று அப்படிங்கிறது யார் பக்கம் வீசினாலும் சரிங்க, அதிர்ஷ்ட லட்சுமியும் மகாலட்சுமியும் அவங்கக்கிட்ட போயிடுவாங்க. அப்படி தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நம்மக்கிட்டேயும் யோகலட்சுமியும் மகாலட்சுமி கடாட்சமும் நிறைந்து இருக்குங்க. அது என்ன பரிகாரம் அப்படின்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். யாரையும் ஏமாற்றாமல் பணம் சம்பாதிக்கக்கூடிய வழியை நம்ம தேர்ந்தெடுத்தாவே போதுங்க. நம்மக்கிட்டேயும் இந்த பணம் அப்படிங்கிறது பல மடங்கு பெருகும். இதோடு சேர்ந்து இந்த பரிகாரத்தையும் நம்ம செய்யும் பொழுது இன்னும் பல மடங்கு பெருகும் அப்படின்னே சொல்லலாங்க. உங்களுடைய முயற்சி மட்டும்தான் இதுக்கு தேவைப்படும். உங்களுடைய முயற்சியோடு நீங்கள் இறங்கி இதை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுடைய முயற்சிகள் சீக்கிரமாக வெற்றி அடைந்து பணவரவு அதிகரிக்குங்க. உதாரணத்துக்கு நீங்கள் பாருங்கள், இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கிட்டே நீங்கள் பெரிய வேலைக்கு முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா அந்த வேலை கிடைச்சி அந்த வேலையின் மூலம் உங்களுக்கு வருமானம் பல மடங்காக பெருகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கிட்டே நீங்கள் ஒரு தொழில் தொடங்குறீங்க அப்படிங்கும் பொழுது அந்த தொழிலில் நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு பெரிய லாபம் உங்களுக்கு கிடைத்து நீங்கள் அந்த தொழிலை இன்னும் விரிவுபடுத்தக்கூடிய யோகமும் உங்களுக்கு கிடைச்சிடுங்க. ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, அதில் ரொம்ப நொடிஞ்சு போய் நஷ்டம் அடைஞ்சிட்டிங்க அப்படின்னாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய தொடங்கிட்டீங்கன்னாவே போதுங்க, அந்த தொழில் மேலும் மேலும் உங்களை உயர்த்தக்கூடிய ஒரு தொழிலாக மாறிடும். இப்படி உங்களுடைய முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய வகையில் தாங்க இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த பரிகாரம் வந்து ரொம்பவும் எளிமையான பரிகாரம் தான். ஆனால் அதிக சக்தி வாய்ந்த பரிகாரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும் பொருள் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பட்டை இருக்குது இல்லைங்களா, அந்த பட்டை தான் நமக்கு இந்த பரிகாரத்திற்கு தேவை. இந்த பட்டை வந்து நீங்கள் லேசாக வறுத்து நீங்கள் அரைச்சி பொடி பண்ணிக்கிட்டாலும் சரிங்க. இந்த பட்டை பொடின்னு சொல்லி கடையிலே இருக்குங்க, நீங்கள் அப்படியும் வாங்கிக்கலாம். இப்போ இந்த பட்டை பொடி வந்து நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் கொஞ்சமாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து போட்டுக்கோங்க. அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி கலந்துக்கோங்க. இந்த 2 சொட்டு மட்டும் நீங்கள் எடுத்து உங்களுடைய உள்ளங்கையில் அப்படியே தடவிக்கோங்க. இதை நீங்கள் எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டு வீட்டில் இருந்து கிளம்பி போகிறீங்க பார்த்தீங்களா, உங்களுடைய தொழிலுக்கோ இல்லை வேலை செய்கிற இடத்துக்கோ நீங்கள் வந்து கிளம்பி போகிறீங்க இல்லைங்களா, அந்த டைமில் நீங்கள் வந்து இதை தடவிக்கிட்டு நீங்கள் போனீங்கன்னாவே போதுங்க. இந்த கையோடு நீங்கள் வந்து ஒரு 10 ரூபாய் தொட்டாலும் அது உங்களுக்கு 100 ரூபாயாக மாறுங்க. நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துக்கு போகிறீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய வியாபாரத்தில் எதிர்பார்க்காத அளவு லாபம் கிடைக்குங்க. இந்த பட்டை பொடி வந்து நம்ம இன்னும் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து நிலைவாசலில் கோலம் போடுறீங்க இல்லைங்களா, அந்த நிலைவாசல் படிக்கு 2 பக்கமும் இந்த பட்டை பொடி வந்து நீங்கள் தூவி விடலாங்க. தினமும் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த பட்டை பொடியை வந்து தூவணும். இந்த பட்டை பொடியோடைய வாசம் அப்படிங்கிறது உங்களுடைய கைகளிலும் இருக்கும், உங்கள் நிலைவாசல் படியிலும் நிறைவாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு பணவசியம் அதிகரிக்குங்க. எங்கிருந்தாவது பணம் வந்து உங்களை தேடி ஓடி வரும். இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எத்தனை நாட்கள் செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடங்கக்கூடிய நாள் வந்து எந்த நாளில் வேணாலும் தொடங்கிக்கலாம். ஆனால் நீங்கள் தொடங்கின நாளில் இருந்து 48 நாள் வந்து தொடர்ந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணுங்க. நமக்கு இதில் வந்து பெரிய அளவில் செலவு கிடையாது. நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பட்டையை வந்து நீங்கள் கொஞ்சம் சேர்த்து பொடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும். நீங்கள் கொஞ்சமாக கலந்து உங்களுடைய உள்ளங்கையிலையும் தடவிக்கிட்டு உங்களுடைய நிலைவாசல் படியிலையும் தூவி விடுங்க. அவ்வளவே தாங்க. இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் இப்படி செய்யும்போது உங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம் வந்து உங்கள் வாழ்க்கையில் சீக்கிரமாக முன்னேறுவதற்கான ஒரு வழியை காட்டுங்க. இதை வந்து முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. ரொம்பவும் எளிமையான பரிகாரம், ஆனால் ரொம்பவும் சக்தி வாய்ந்த பரிகாரம். பட்டை அப்படின்னாவே பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு பொருளுங்க. அது வந்து எந்த இடத்துல இருந்தாலும் வசியத்தன்மை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். நம்ம வந்து நிறைய பரிகாரத்துக்கு இந்த பட்டையை வந்து பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, அதனால் இந்த பரிகாரத்தையும் நீங்கள் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். இப்படி முயற்சி பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு அப்படிங்கிறது உங்கள் கைக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. உங்களுக்கு வீண் செலவு ஆகாமல் இருக்கும். இப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கும் அதிர்ஷ்டலட்சுமி வந்து உங்கள் வீட்டு கதவை தட்டக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்குங்க. யோகலட்சுமியும் அதோடு சேர்ந்து உங்கள் வீட்டுக்கு வந்து எல்லா யோகத்தையுமே தரக்கூடிய வாய்ப்பும் அதிகரிக்கும். இந்த எளிமையான பரிகாரத்தின் மூலம் அதிர்ஷ்டம் வந்து உங்கள் கதவை தட்டும் அளவிற்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு கை கொடுக்குங்க. நல்ல பலனை தரும். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.